thank mm -hmm. you கத்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாம் விரையும் ஜே ஜி சேனல் மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் பதினாறு அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெற விடாமல் நமக்கு விரோதமாக எத்தனையோ துன்பங்கள் வந்தாலும் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து கத்தர் உங்களை காப்பாற்றுவார் இந்த உலகத்தில் நடக்கிற தீமைகளை கண்டு கலங்காதீங்க இது கிருபையின் காலம் உலகமே வெள்ளத்தால் அழிந்த போது நோவாவுக்கு கத்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது கத்தர் உங்களுக்கு பரிபூர்ண கிருபையை அருளி செய்து உங்களை ஆசிர்வதிப்பார் கிருபையானிலை நிற்கின்றோ கிருபயானினை நிற்கின்றபையானினை நிற்கின்றோம் கிருபையானினை நிற்கின்றோம் கிருபை கிருப கிருபம் கிருப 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 கிருவை நிற்கின்றவை நிற்கின்றோம் அமேன் அழிலியா கத்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசிர்வதிப்பாராக மேகாட் யூ